அன்பார்ந்த கோவை ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு பொள்ளாச்சியில் நடைபெற்ற திரு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குடும்ப விழாவில் நானும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயனார்ஜி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து இங்கே வந்து நேராக உங்களை சந்திக்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பினாமிகளினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை நடத்துவது முதலமைச்சரா அல்லது இந்த தம்பிகளா என்பது பொதுமக்களிடத்தில் ஒரு பெரிய கேள்விக்குறிந்து கொண்டிருக்கிறது இந்த தம்பிகள் யார் இவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார் அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு போடும் அளவுக்கு ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் வருவது எந்த தைரியத்தில் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகளுக்கு கட்டளையிடும் அளவுக்கு அவர்கள் ஒரு பவர் சென்டராக இருந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இது தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கிறதா என்பதே மறந்துவிட்டு இந்த தம்பிகள் இன்றைக்கு தமிழகத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய நிதிகளை எல்லாம் ஊழல் செய்து அந்த நிதியெல்லாம் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக பயன்படுத்துகின்ற இந்த தம்பிகள் மேல அல்லது இந்த தம்பிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தினருக்கும் என்ன உறவு அவர்களை இயக்குவது யார் அவர்களுக்கு என்ன தொடர்பு அல்லது தொடர்புலாம் இந்நேரம் சொல்லியிருக்கணும்ல முதலமைச்சர் அவர்கள் வெளியில வந்த பிறகு இந்த தம்பிகள் ரித்தீஷ் யாருன்னு எங்களுக்கு தெரியாது ஆகாஷ் பாஸ்கர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது விபின் ஜுஜு யாருன்னு எங்களுக்கு தெரியாது இப்படி இன்னும் பல தம்பி கிட்டத்தட்ட பதினைஞ்சு தம்பிகள் சொல்றாங்க இதுல ஏதோ கார்த்திக்னா மூணு கார்த்திக் இருக்குதா சொல்றாங்க அப்போ இவர்கள் எல்லாம் ஒரு பின்னாடி இருந்துகிட்டு மக்களுடைய பணத்தை சுரண்டிக்கொண்டு வளர்ச்சி திட்டங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு போக வேண்டிய நிதியெல்லாம் கொள்ளையடித்து இன்றைக்கு இரண்டாவது அதாவது சைமன் டென்னிஸ்ல என்று சொல்லக்கூடிய இன்னொரு பக்கமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தம்பிகள் யார் என்பதை அவர்களுக்கான தொடர்பு என்ன என்பதை தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக விளக்க வேண்டும் அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு முன்னாடி வேங்கை வாசல் போனார் வேங்கை வாசலில் அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போனார் புது புதுக்கோட்டைக்கு போகும்பொழுது அது திருமாவளவன் அவர்களும் புதுக்கோட்டையில் போய் டாக்டர் அம்பேத்கர் சிலை அவர்களை திறந்து அவர்களுடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள் அப்போய்டினது சிலை திறந்தது நல்லது அப்படியே அந்த வேங்க வாயில் பக்கம் போய்ட்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்போம் அந்த மக்களை போய் அட்லீஸ்ட் நீங்கள் நியாயம்தான் அவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கல சரி எப்படி இருக்கீங்கன்ட்டு அந்த மக்களை சந்தித்து விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தால் நல்லா நன்றாக இருந்திருக்கும் அதே போல் அரக்கோணத்தில் நம்மளுடைய சகோதரி அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கவில்லை எப்படி பொள்ளாச்சி வழக்கில் உட இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு சிபிஐ இடத்துல ஒப்படை ஒப்படைக்கப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்று தரப்பட்டிருக்கிறது அதே போல இந்த அரக்கோணம் வழக்கிலையும் சிபிஐ இடத்துல கொடுக்க வேண்டும் இந்த அரக்கோணம் வழக்கில் பின்னணியில் இருக்கிற சார்கள் யார் பார் தமிழ்நாட்டில் எப்படி எப்படி ஒன்று சார்கள் ஒரு பக்கம் சீரழித்துக் இருக்கிறார்கள் சகோதரிகளை இன்னொரு பக்கம் தம்பிகள் மக்களுடைய பணத்தை சுரண்டி இருக்கிறார்கள் இப்படி தான் இன்றைக்கு சார்களுடைய ஆட்சியும் தம்பிகளினுடைய ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஒரு வெக்கப்பட வேண்டிய ஆட்சி திராவிட முன்னேற்றக் களத்தில் நடந்து கொண்டு ஆட்சியானது நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே நாலஞ்சு வருஷமா நாலு வருஷமா டெல்லி பக்கமே போகாதவர் நேற்றைக்கு டெல்லி போயிருக்கிறாரு வரவேற்கத்தக்கது இதை நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போயிருந்தா நீ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான நிதிகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய வ தேவைக்கான திட்டங்களை பெற்றிருந்தா இன்னும் தமிழ்நாடு வேகமாக முன்னேறியிருக்கு இப்போ போய் கடைசி நேரத்தில் ஆட்சி முடிகிற நேரத்தில் நாங்கள் வந்து அவர் அரசியலுக்காக அங்கே போயிருக்கிறதாக தான் மக்கள் பார்த்து இருக்கிறார்கள் இதை நாலு வருடமாக சின்ன சின்னதுக்கெல்லாம் கூட நாங்கள் எல்லோருமே உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன விஷயத்தை கூட அதை அரசியலாக ஆக்கினார்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றியோ தமிழ்நாட்டினுடைய மேம்பாடு பற்றியோ கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் தான் இங்கே நடந்துவதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாஸ்கான் நிறுவனம் வந்து பாஸ்கான் நிறுவனம் வந்து இங்கே வேண்டிய நிறுவனம் ஆனால் அந்த நிறுவனம் இங்கே வராமல் உத்தரப்பிரதேச போயிருக்கிறது அப்போ இவர்களுடைய செயல் திறனற்ற தன்மையினால் இவர்கள் சரியான முதலீடுகளை கொண்டு வர தவறியதுனால சரியான நிறுவனங்களுக்கு அவர்கள் வந்து அந்த ஊக்கம் ஊக்கமளிப்பு கொடுக்காதனால பல நிறுவனங்கள் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறதுனால தமிழ்நாட்டினுடைய வருமானம் போச்சு தமிழ்நாடு மக்களுக்கு கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகள் போகுது இந்த அரசாங்கம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பின்னோக்கி சென்று கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் இன்றைக்கு இடத்துல சொல்ல வேண்டியதா கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவைட்டி அடிக்கின்ற கூட்டணி திமுக என்ற இந்த அரக்கணை திமுக என்ற இந்த ஊழல் பெருசாலியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக மக்கள் மக்கள் விரும்புகின்ற கூட்டணியாக இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது என்ன நான் தான் சொன்னேன் மக்களினுடைய வளர்ச்சியை பத்தி நாலு வருஷமா சிந்திக்கல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பத்தி சிந்திக்கல இப்போ வந்து ஆட்சி முடி போகுது இந்த ஆட்சி முடிகிற நேரத்துல ஒரு அரசியல் ஸ்டெண்டாக கூட தான் இருக்கலாம் இது ஆனா நான் வரவேற்கிறேன் போ கடைசி நேரத்திலேயாவது போய் மத்திய அரசாங்கத்தோட ஒரு உணக்க இணக்கமாக நீங்க வந்திருக்கிற வந்திருக்கிறீங்களா என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஆனால் இதை வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா இன்னும் திட்டங்கள் அதிகமாக வந்திருக்கும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இரண்டு மடங்கு இன்னும் அதிகமாக இருந்திருக்கும் தமிழகத்தினுடைய வரலாற்றை மாஜா காரசமேத்தி அதான் சொன்னார் இந்த 4 வருஷம் திமுக வந்து மத்திய அரசாங்கத்தை எப்படி குறை சொல்லலாம் என்பதை ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்குது. நீங்க வந்து கீழடி அகல்வாராய்வு அறிக்க அது ஆஃபீஷியல் புரோசிஜர் தான் ஒரு அறிக்கை அடி பேர் பாங்க அதுல என்ன விளக்கம் கேட்டிருப்பாங்க அந்த விளக்கத்துக்கு வந்து அவங்க அது அங்க இருக்கிற அதிகாரிகள் பதில் கொடுப்பாரன்னு மதி சின்ன ஆதிச்சநல்லூர் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலேயும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஒரு ஒரு டெய்லி ப்ராசஸ் ப ஒரு சின்ன கலெக்டர் ஆஃபீஸில் போனால் கூட ஒரு ஃபைல் அனுப்பும்போது போது சார் இதுக்கு என்னப்பா விளக்கன்னு கேட்க போறாங்க அதை போய் ஒரு அரசியல் ஆக்கிட்டு அது வந்து தமிழ்நாட்டினுடைய நலனில் அதுவும் தமிழ் மொழின தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் மக்கள் மேலே அதீத பற்று கொண்டிருப்பவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழ் பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கு இதே நம்ம இந்த ஏர்போர்ட்டினுடைய வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி கோயம்புத்தூர் மட்டுமல்ல திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் சென்னை விமான நிலைய விரிவாக்கங்கள் தூத்துக்குடி விமான நிலையம் அதே போல வந்தே பாரத் ரயில்கள் இப்படி தேசிய ஹைவேக்கள் இப்படி தேசத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அதிகமான வளர்ச்சி பெற்றுக்குன்னா பிரதமர் திரு நரேந்திர அது மட்டுமல்ல தமிழ் வளர்ச்சிக்கு திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மொழிகளில் வெளிநாட்டு மொழிகளும் சேர்த்து முப்பத்தி ஐந்து மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துக்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதே போல திருவள்ளுவருக்கு உலகத்துல நம்ம நாட்டில் வெளிநாடுகள்ல கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் உடனடியாக கலாச்சார மையங்களை நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம் அதே போலதான் பாரதியாருக்கு இங்கிருந்து காசியில பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில பாரதியாரினுடைய பேர்ல இருக்கையை நாம் அமைத்து இருக்கிறோம் காசி தமிழ் சங்கமம் நடத்தி இருக்கிறோம் இப்படி தமிழுக்கு தமிழ் கலாச்சாரத்திற்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது நம்ம ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கி ஜல்லிக்கட்டு கொண்டு வந்தது யார் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான்

நாங்க யாரையும் அடிப்பணைக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்ல நாங்க யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்ல பாரதிய ஜனதா கட்சி இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி உலகத்திலே அதிக உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவுல கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேல மாநிலங்களை ஆட்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் மூன்றாவது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடினாலும் நாங்க யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் சிந்தூர் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி